Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையில் ஈரோட்டில் நமக்கு எவ்வளோ கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருந்தாங்க இந்த திமுக அரசாங்கம்னு நமக்கு தெரியும். இந்தியாவில் எந்த ஒரு கட்சிக்கும் இப்படி ஒரு கட்டுப்பாடுகளை விதித்திருக்க மாட்டாங்க அப்படின்னு விஜய் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கார். ஆனால் இப்போ மலேசியாவில் ஜனநாயகன் படம் அந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனை இருபத்தி ஏழாம் தேதி வச்சுருக்கிறாங்க. திடீர்னு ஒரு செய்தி தகவல் என்னென்னா, மலேசியாவில் விஜய் இந்த நிகழ்ச்சியில் அரசியல் பேசக்கூடாது, தமிழக வெற்றி கழகத்துடைய அடையாளப்படுத்தக்கூடிய கட்சி துண்டோ சின்னங்களோ டிஷர்ட்டோ இதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு விதிச்சிருப்பதாக தகவல் சொல்கிறாங்க. அப்போ மலேசியாவில் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கிறதுக்கு யார் காரணம்? திமுக தான் காரணமா?
அதை திமுகன்னு தான் சொல்லுவாங்க அவன்கிட்ட கேட்டிங்கன்னா. அந்த இந்த நண்பா நண்பிகள் விர்ச்சுவல் வாரியாஸ்ட்ட கேட்டிங்கன்னு வச்சுங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக அரசாங்கம் மலேசியா கவர்மெண்ட்டோட பேசி மலேசியா கவர்மெண்ட்டும் தளபதிக்கு தடை போடுது, திமுகவுடைய சதிதாத்தான் இருக்கும்.
இல்லை அப்படி வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
இது அது எப்படி சார் நடக்கும்? ஒரு நாடு அது வேறு ஒரு நாடு சார். அது பக்கத்து மாநிலமாக இருந்தால் கூட ஒரு மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு கோஆர்டினேஷன் இருக்குன்னு சொல்லலாம். வேற ஒரு நாடு. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து பாண்டிச்சேரிக்கு வாங்க. பாண்டிச்சேரியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் ரங்கசாமி அரசாங்கம் இருக்கு. ரங்கசாமி விஜய்க்கு ரொம்ப க்ளோஸானவர். ரங்கசாமி அரசாங்கத்தில் எம்எல்ஏவாக இருந்தவர் புஸ்ஸி ஆனந்த். இவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் இவங்க ரோட் ஷோக்கு கேட்குறாங்க, அனுமதி கொடுக்கல. ஒரு முறை இல்லை, மூணு முறை கேட்குறாங்க, அனுமதி கொடுக்கல.
திமுக சொல்லி ரங்கசாமி மறுத்துட்டாரா?
திமுக திமுகவை விட அங்கே ரங்கசாமி தான் நெருக்கமாக இருக்கிறார் ஒரு விஜயோட. மூணு முறை அனுமதி கொடுத்து மறுக்கப்பட்டு ஐயாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்து ஒரு கியூஆர் கோடுக்கு ஒருத்தர் தான் வரணும்னு சொல்லி இவ்வளோ ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டு அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி நடந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தாங்க. இதுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்போ ஒரு படி மேலேயே போய் இதே வார்த்தையே இங்கே சொல்றாரு. ஈரோட்டில் வந்து என்ன சொல்றாரு செங்கோட்டையன் வந்து கியூஆர் கோடெலாம் கிடையாது, இந்த லிமிட்லாம் கிடையாது, யார் வேணாலும் வரலாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த கூட்டத்தை ஈரோட்டில் நல்லா நடத்தி முடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் இல்லை. போலீஸ்க்கு நன்றி தெரிவித்து கூட அவங்க அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க. இது தமிழ்நாட்டில் திமு இவங்க சொல்ற திமுக கொடுத்த பாதுகாப்பினால் நடந்து முடிந்து திமுக அரசாங்கத்தின் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இவங்க நன்றி சொல்றாங்க. ஆனால் அதே இது அப்படி பார்த்தீங்கன்னா மலேசியாவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரை திரட்டுறாங்க. இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு மொத்தம் டிக்கெட் மட்டும் விற்கப்பட்டிருக்கு. அவருக்கு வந்து பத்து கோடி ரூபா மலேசியா ரைட்ஸும் ரெண்டு கோடி ரூபா அந்த நிகழ்ச்சி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஒரு ஒரு லட்சம் பேரை திரட்டி ஒரு பெரிய நிகழ்ச்சி பண்ண போறாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா தாவேக்காவினுடைய அத்தனை மாவட்ட செயலாளருக்கும் டிக்கெட் போட்டாங்க. செங்கோட்டையனுக்கும் போன வாரம் டிக்கெட் போட்டாங்க, அவரும் போறார். கட்சி நிர்வாகிகள் அத்தனை பேரும் போறாங்க. ஏறக்குறைய ஒரு கட்சி நிகழ்ச்சி மாதிரி தான். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மலேசியாவை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் அதிகமாக இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வர போகிறவங்களும் தமிழர்கள்லாம் பெரும்பாலும் வருவாங்க. மலேசியாவை சேர்ந்த மலாய்க்காரங்களோ சைனாக்காரங்களோ வந்து வந்து உள்ளே உட்காந்து விஜயை பார்க்க போகிறது கிடையாது, அவங்களுக்கு யாரும் தெரியாது. அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் வரப்போகிறாங்க. ஒருவேளை தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் கூட வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வர்றப்ப ஆல்ரெடி கரூர் சம்பவத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவங்க இவங்க நடத்துகிற நிகழ்ச்சியில் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்கிற ஒரு ரெக்கார்டு அங்கே இருக்கும். ஒரு சாதாரணமான ஒரு நாட்டில் இன்னொரு நாட்டில் போய் நம்ம நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு முடியாது.
ஒரு நாட்டிலேருந்து நீங்கள் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நீங்கள் துபாயிலேயோ மலேசியாவிலோ சிங்கப்பூரில் வச்சா கூட ஆயிரம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஒரு நூறு பேரை கூட்டு வச்சு நடத்தினா கூட ஒரு லட்சம் பேரை நீங்கள் திரட்டுறீங்க. அப்போ ஒரு லட்சம் பேரை திரட்டிங்கன்னா அங்கேருந்து எவ்வளோ பேர் வரப்போகிறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கரூர் சம்பவத்தில் என்ன நடந்திருக்கு, இது வரைக்கும் இவர் நடந்த நிகழ்ச்சியில் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குங்கிறத மலேசிய அரசாங்கம் கண்காணித்து இருக்கிறது. கண்காணித்து தான் சில கட்டுப்பாடுகளை போட்டிருக்காங்க. துண்டு கொண்டு வரக்கூடாது, கொடி கொண்டு வரக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, அரசியலே பேசக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகளை பூரா கூட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா மாவட்ட செயலாளரும் போகிறாங்க, சில பத்திரிகையாளர்கள் கூட கூட்டு போகிறதாக சொல்கிறாங்க. இதுதான் நடக்குது. இப்போ மலேசிய அரசாங்கம் இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முன்னாடி இவங்க யாருன்னு பார்த்துருக்குறாங்க. தவெக மீட்டிங் கூகுளில் போய் சர்ச் பண்ணிருப்பாங்க போல. மயக்கம் போட்டு விழுந்தது, தூக்கிட்டு போனது, மரத்து மேலே நின்றது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே நின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்களா. ஆக்கா இது ஒரு வித்தியாசமான கூட்டமாக இருக்கும் போலயே, இங்கே இங்கேயே தான் செஞ்சிருவாங்க போன்றதுக்காக தான் மலேசிய அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அது ஒரு லட்சம் பேருங்கிறது பெரிய ஒரு ஒரு இண்டோர் ஆடிட்டோரியத்தில் நடக்குது. ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நடக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அங்கே என்ன மாதிரியான கூத்து நடக்க போகுதுங்கிறது தெரியலை. இதே ஆடியன்ஸ் தான் அங்கே உள்ள உட்கார போகிறாங்க. நாட்டுடைய கட்டுப்பாடுகள் வேற, சட்டத்திட்டங்கள் வேற, அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதை இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் அவங்க இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
விஜய் சமீபத்தில் நடத்தின நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்ன பாண்டிச்சேரியிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கட்டும், விஜயை விட அந்த பாண்டிச்சேரியில் இருந்த அந்த எஸ்பி தான் ஈசா சிங் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. கிறிஸ்மஸ் விழா நிகழ்ச்சி நடத்தினார். அதில் ஆற்காடு நவாப் பேசுனது பயங்கரமாக ட்ரோல் ஆகிடுச்சு. விஜயை விட ஒரு கூடுதல் பங்கு அப்படின்ற மாதிரி. பனையூரில் எட்டு மாவட்ட செயலாளர்கள் போடுறதுக்கு வந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியை சேர்ந்த அஜிதா அவங்க வந்து இந்த காரை மறித்தது, அதில் அவங்க விஜயை விட ஒரு பங்கு கூடுதல். இப்படி போகிற இடங்கள் எல்லாமே விஜயை விட இன்னொருத்தர் தான் பாப்புலாரிட்டி அதிகமாகறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ஆனால் சரியாக ஆர்கனைஸ் பண்ணுறதில்ல. இந்த அஜிதா மேட்டருக்கே வருவோம். எத்தனையோ அரசியல் கட்சிகள் நம்ம பார்த்துருக்குறோம். அரசியல் கட்சிக்குள்ளே உட்கட்சி பிரச்சனை இருக்கும், தொண்டர்கள் மத்தியில் முரண்பாடு இருக்கும். அதை எப்படி சரி செய்வாங்கன்னு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் விருகம்பாக்கம் தொகுதியில் கே கே நேரு தனசேகரன் தான் வேட்பாளர்னு நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனால் புதுசாக வந்திருக்கக்கூடிய முப்பது வயதே ஆன பிரபா ராஜா வேட்பாளராக அறிவிச்சிடறாங்க. ஆனால் அந்த தொகுதியில் பல வருஷமாக இருக்கிறவர், கவுன்சிலராக இருந்தவர், அவர் பேரே கே கே நேரு தனசேகர் தான். அவர் கிடைக்கலன்னு என்ன பண்ணுறாருன்னா தன் குடும்பத்தோடு போகிறார், அறிவாலயத்துக்கு போகிறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பார். நான் வந்து நான் வந்து ஒரு பரம்பரை திமுக காரன், என் ஒய்ஃபனுடைய தாலியை பாருங்கள், உதயசூரியன் சின்னத்தில் தான் இருக்கும் அப்படின்னு கடுமையாக அவர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறாரு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அவர் உள்ளே அழைச்சி முதலமைச்சர் பேசுகிறார். இன்றைக்கு முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் பேசுகிறார். தனசேகரன், நான் ஒரு வேட்பாளர் நிப்பாட்டிருக்கேன், ஜெயிக்க வச்சுட்டு வாங்க, ஜெயிக்க வைக்கிறது தான் உங்களுடைய வேலை. உடனே அடுத்த செகண்ட் வெளியில் வந்து பேசுகிறார். தலைவர் சொல்லிட்டாரு, அவரை ஜெயிக்க வைக்கிறது தான் எங்களுடைய வேலை, நான் என் தலைவர் என்னை பார்த்துக்கிட்டார், அது போதும் எனக்கு அப்படின்ட்டு அவரை ஜெயிக்க வைக்கிறாரு. அவர் சட்டமன்ற உறுப்பினராகிறாரு. அதுக்கு பிறகு நடந்த உள்ளாட்சி அமைப்புகளில் கவுன்சிலர் ஆக்கி இன்னைக்கு சென்னை மாநகராட்சியினுடைய நிதிக்குழு தலைவராக இருக்கார். மாநகராட்சி நிதிக்குழு தலைவர்னா அவர் தான் ஃபண்ட் அலாட்மெண்ட் பண்ணணும்.
சாக்கடை போடுறதா இருந்தாட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், கார்பரேஷன் நடத்தக்கூடிய மருத்துவமனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஃபண்ட் அலாட் பண்ணக்கூடிய முக்கியமான பதவியில் இருக்கிறாரு. அடுத்த முறை அவர் கே கே நாருக்கு அவர் தான் கொடுக்க போறாருங்கிற ஒரு செய்தியும் போயிட்டு இருக்கு. இதை ஏன் சொல்றேன்னா, ஒரு கட்சி பிரச்சனையை எப்படி ஒரு தலைவர் ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம நிறையா கட்சிகளில் பார்த்துருக்கோம். அந்த அஜிதா வந்து கார் முன்னாடி போய் விழுகிறாங்க. அவங்களுடைய பேக்ரவுண்டே நாடி நரம்பெல்லாம் வெறியேறின ஒரு தீவிரமான விஜய் ரசிகர் அவங்க. அவங்க அண்ணன் வந்து பில்லா ஜெகன் வந்து ஒரு தென் மாவட்டத்தினுடைய ஒன்றிணைந்த அமைப்பாளராக இருந்திருக்கார். ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்தவர், பெரிய அளவில் பொருள் செலவு பண்ணியிருக்கார், நிறையா பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே எஸ்ஏசி தான் அந்த மன்றத்தை காப்பாளராக இருந்திருக்கார். மன்ற நிர்வாகியார் பல பேர் இருந்தாலும் எஸ்ஏசி தான் கார்டியன். எஸ்ஏசி கையில் இருந்த பிடிமானம் புஷி ஆனந்த் கையில் போனவொடனே பில்லா ஜெகனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் ஓரம் கட்டுறாங்க. அது மன வருத்தத்தில் ஏற்பட்டு அவர் வெளியில் போகிறார். அந்த பில்லா ஜெகனுடைய கூட பிறந்த தங்கச்சி தான் இந்த அஜிதா. அவங்க அவர் வேற கட்சிக்கு போனால் கூட இவங்க வந்து மன்றத்திலே இருக்கிறாங்க. விஜயை வந்து தன்னுடைய மானசீக குருநாதராக நினைக்கிறாங்க. தொடர்ந்து கட்சி ஆரம்பிச்ச பிறகு கட்சியில் ரொம்ப ஆக்டிவாக வேலை பார்க்குறாங்க. புஷி ஆனந்துக்கும் பில்லா ஜெகனுக்கும் ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறதுனால இப்போ பில்லா ஜெகனுடைய தங்கச்சிங்கிற ஒரு காரணத்துக்காக இவங்களை வந்து ஒதுக்கப்படுறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம ஒதுக்கிட்டு வேற ஒருத்தரை போடுறாங்க. காசை வாங்கிட்டு போட்டாங்கிறது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபான்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பத்து கோடி ரூபா வாங்கிட்டு தான் இவருக்கு அந்த பதவியை போட்டாங்கன்றாங்க. அதை எதிர்த்து தான் இவங்க வர்றாங்க, ஆதரவாளரோட வர்றாங்க. விஜய் வர்ற விஜயினுடைய கார் முன்னாடி நிற்கிறாங்க. அந்த காட்சியெல்லாம் பார்த்துருப்போம். குறைந்தபட்சம் விஜய் இந்த கார் விட்டுக்கு விட்ட உள்ளே போயிட்டு அந்த பெண் நிர்வாகியை மட்டுமாவது கூப்பிட்டு, என்னம்மா பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஊருக்கு போங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தையை சொல்லி அனுப்பிச்சிட்டா போயிருப்பாங்க. உள்ள அந்த அந்த மாதிரி வெளியில் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, தர்ணா பண்ணுறாங்க, அழுகுறாங்க, கதறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. இது எல்லாமே லைவாக உள்ள அந்த ரூம்குள்ள உட்காந்து விஜய் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்சி தலைமைக்கு இதுதான் அழகு அப்படிங்கிறது நமக்கு புரியலை. அப்போ முழுக்க முழுக்க இவர்கள் ஒன்றும் பக்குவப்படாமல் தான் இருக்கிறாங்க. அதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒரு உட்கட்சி பிரச்சனையவே இவங்களால சமாளிக்க முடியல. சோசியல் நிறைய ட்ரோல் போச்சு சார். இப்போ Jana Nayagan படத்தோட பராசக்தி வருதுன்னு கூவிக்கிட்டு இருந்தாங்க. Jana Nayagan படத்தோட ஜ பராசக்தி படம் வரனே கூறிய தேர்தல் நேரத்தில் ஜோசப் விஜயே பத்து பேர் நிப்பாட்டுவாங்க, அப்போ நீ எங்கே போக போற அப்படின்னு கேட்குறாங்க. அஜித்துக்கு பயந்துட்டு போனாலும் பரவாயில்ல, அஜிதாவுக்கு பயந்துட்டு போய் உட்காந்துருக்கிய உள்ள அப்படின்னு நிறைய ட்ரோல் ஆகுது. இது தலைமை பண்புக்கு அழகு கிடையாது. ஒரு கட்சிக்குள்ள ஆயிரம் எல்லா கட்சியிலும் பிரச்சனை இருக்குங்க சார். நீங்கள் எல்லா கட்சியிலும் பிரச்சனை இருக்கும், இந்த மாதிரியான உட்கட்சி பிரச்சனை இருக்கும். திமுகவில் இந்த உட்கட்சி பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நிர்வாகி போட்டிருப்பாங்க. அந்த நிர்வாகி தான் அவர் பார்ப்பார், அவர் உடனே பேசுவார், சமாளிப்பாங்க. அதிமுகவில் இந்த மாதிரி தான் எல்லா கட்சியிலையும் இருக்கு. ஆனால் தன்னை நேசித்த, தன்னை உயிர் மூச்சாக வாழ்ந்த ஒரு வெறி பிடித்த ஒரு ரசிகை வந்து தன் முன்னாடி கதறிக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணா இருக்கிறவங்க இவர் பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துருக்கிறாரு, அதை வேடிக்கை பார்க்குறாரு. அதை ஈஸியாக சால்வ் பண்ணிருக்கலாம். ஒன்றுமே இல்லை சார். அந்த பெண்ணை உள்ளே கூப்பிட்டு விஜய் ஒரு வாரத்தை பேசியிருந்தா போதும், நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன், நல்லது நடக்கும் போங்க, நல்லதே நடக்கும்னு மேடையில் வச்சுட்டார்ல, நல்லதே நடக்கும்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லி தான் அவங்க போயிருப்பாங்க. தளபதியை பார்த்துட்டேன், தளபதியை பார்த்துட்டேன்னு போயிருப்பாங்க. அதை செய்ய முடியல உங்களால்.
இதுதான் சொல்கிறேன், ஒன்றும் பக்குவம் இல்லை. உங்கள் கட்சி பிரச்சனையும் காப்பாற்ற முடியலப்பா. நீங்கள் எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு அஜிதா இல்லை நூறு அஜிதாக்கு பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில், ஆயிரம் அஜிதாக்கு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணுவீங்க? அதான் ஒன்றும் பக்குவப்படாமல் இருக்கிறாங்க. இந்த ஆடியோ லான்ச்சை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள்லாம் இவங்களுடைய ப்ரீவியஸான ப்ரொஃபைலை பார்த்துருக்குறாங்க. இவங்க நடக்கிற மாநாடுகள்லாம் எப்படி நடக்குது, இந்த கட்சி நிகழ்ச்சியெல்லாம் எப்படி நடக்குது, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது. ஈரோட்டில் கூட ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. அது பெருசாக வந்து அதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண விட்டாங்க. அதே ரெண்டு பேரும் மயக்கம் போட்டாங்க, பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. அப்படி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குதுங்கிறனால இதை பார்த்துட்டு தான் அவங்க அவ்வளோ கட்டுப்பாடு போட்டிருக்காங்க.
நன்றி சார்.